வணக்கம் நண்பர்களே. இன்றைய வேகமான பரபரப்பான உலகில் நம்மில் பலருக்கு எல்லாம் இருந்தும் ஏதோ ஒன்று இல்லாதது போல் ஒரு உணர்வு. அந்த ஏதோ ஒன்றுதான் மன அமைதி. பணம், புகழ், உறவுகள் என அனைத்தும் இருந்தாலும் இரவில் நிம்மதியான உறக்கமும் பதட்டமில்லாத மனநிலையும் இல்லையென்றால் அந்த வாழ்க்கையில் முழுமையான மகிழ்ச்சி இருக்காது. மன அமைதி என்பது நீங்கள் மலை உச்சியில் தவம் செய்தால் மட்டும் கிடைப்பதல்ல. அது நாம் அன்றாடம் நமது மனதை பழக்கும் விதத்தில் இருக்கிறது. உங்கள் மனதை ஒரு அழகான தோட்டம் என்று கற்பனை செய்து கொள்ளுங்கள். அதில் நீங்கள் கவலைகளையும் கோபங்களையும் விதைத்தால் அங்கே குழப்பம்தான் முளைக்கும். ஆனால் நீங்கள் பொறுமையையும் நேர்மறை எண்ணங்களையும் விதைத்தால் அங்கே அமைதி என்ற பூ பூக்கும். இன்று அந்த மன அமைதி தோட்டத்தை உருவாக்குவது எப்படி என்பதற்கான மூன்று முக்கிய விதிகளை நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். ஒருமுறை தன் மனதில் எப்போதும் ஒருவித பதட்டமும் குழப்பமும் இருப்பதாக உணர்ந்த ஒரு இளைஞன் ஒரு ஜென் குருவை பார்க்கச் சென்றான். குருவே, என் மனம் ஒருபோதும் அமைதியாக இருப்பதில்லை. கடந்த காலத்தை பற்றி வருந்துகிறது அல்லது எதிர்காலத்தை பற்றி கவலைப்படுகிறது. நான் என்ன செய்வது என்று கேட்டான். குரு அமைதியாக ஒரு கோப்பையில் தேநீர் ஊற்றினார். கோப்பை நிரம்பிய பிறகும் தொடர்ந்து ஊற்றிக்கொண்டே இருந்தார். தேநீர் வழிந்து வெளியே ஓடியது. பதறிப்போன அந்த இளைஞன், குருவே, நிறுத்துங்கள், கோப்பை நிரம்பி வழிந்துவிட்டது என்றான். குரு புன்னகையுடன் கூறினார், இந்த கோப்பையைப் போலத்தான் உன் மனமும் தேவையற்ற கடந்த கால எதிர்கால எண்ணங்களால் நிரம்பி வழிகிறது. முதலில் பழையதை வெளியேற்றினால் ஒழிய புதிய அமைதிக்கு அங்கே இடமில்லை. மன அமைதியை பெற இந்த மூன்று வழிகளை பின்பற்று. முதலாவது விதி, நிகழ்காலத்தில் வாழுங்கள், அதாவது நங்கூரமிடுங்கள். நம் மனக்குழப்பங்கள் அனைத்திற்கும் இரண்டு முக்கிய காரணங்கள் தான் உள்ளன. ஒன்று, அப்படியே நடந்திருக்க கூடாதோ என்று கடந்த காலத்தை நினைத்து வருந்துவது. இரண்டு, நாளை என்ன ஆகுமோ என்று எதிர்காலத்தை பற்றி கவலைப்படுவது. இந்த இரண்டு எண்ணங்களிலும் நாம் இப்போது இந்த நொடியில் வாழ்வதை தவறவிடுகிறோம். ஒரு படகு ஆற்றில் பாதுகாப்பாக பயணிக்கிறது. ஆற்று தண்ணீர் படகை சுற்றி இருக்கலாம். ஆனால் அது படகுக்குள் வராத வரை படகுக்கு எந்த ஆபத்தும் இல்லை. எப்போது தண்ணீர் படகுக்குள் வர தொடங்குகிறதோ அப்போதுதான் அது மூழ்கும். உங்கள் மனம் அந்த படகு. கடந்த கால வருத்தங்களும் எதிர்கால பயங்களும் அந்த ஆற்று தண்ணீர். அவை உங்களை சுற்றி இருக்கலாம். ஆனால் அவற்றை உங்கள் மனதிற்குள் அனுமதிக்காதீர்கள். இதற்கு ஒரு எளிய பயிற்சி. நீங்கள் மிகவும் பதட்டமாக உணரும்போது ஒரு நிமிடம் உங்கள் கண்களை மூடி உங்கள் சுவாசத்தை மட்டும் கவனியுங்கள். காற்று உள்ளே செல்வதையும் வெளியே வருவதையும் மட்டும் உணருங்கள். உங்கள் கால்கள் தரையில் பதிந்திருப்பதை உணருங்கள். இது உங்கள் மனதை நிகழ்காலம் என்ற நங்கூரத்தில் கட்டிப்போடும். இரண்டாவது விதி, நடப்பவற்றை ஏற்றுக்கொள்ளும் மனப்பான்மை.
இரண்டாவது விதி, யதார்த்தத்தை எதிர்த்து போராடுவதை நிறுத்துங்கள். வாழ்க்கையில் எல்லாம் நாம் நினைத்தபடியே நடக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பதுதான் மன அமைதி இழப்பதற்கான முக்கிய காரணம். சில விஷயங்களை நம்மால் கட்டுப்படுத்தவே முடியாது. உதாரணமாக, பலத்த மழை பெய்யும் போது மழையே பெய்யக்கூடாது என்று நீங்கள் கோபப்படுவதால் எந்த பயனும் இல்லை. மழை நிற்காது. ஆனால் உங்களால் ஒரு குடையை எடுத்துக்கொண்டு மழையில் நனையாமல் உங்கள் பயணத்தை தொடர முடியும். இங்கே மழை என்பது வாழ்க்கையில் ஏற்படும் எதிர்பாராத கஷ்டங்கள். அதை உங்களால் நிறுத்த முடியாது. ஆனால் குடையை பயன்படுத்துவது என்பது, சரி, இது நடந்துவிட்டது, இதை நான் ஏற்றுக்கொள்கிறேன், இப்போது இதிலிருந்து மீண்டு வர நான் என்ன செய்ய வேண்டும் என்று சிந்திக்கும் மனப்பக்குவம். ஏற்றுக்கொள்வது என்பது தோல்வியை ஒப்புக்கொள்வதோ அல்லது சரணடைவதோ அல்ல. அது தேவையற்ற மனப்போராட்டத்தை நிறுத்தி தெளிவான மனநிலையுடன் அடுத்த கட்டத்திற்கு செல்வதற்கான முதல் படி. மூன்றாவது விதி, பற்றற்ற நிலையை கடைபிடிக்குங்கள். மூன்றாவது மற்றும் மிக முக்கியமான விதி, உங்கள் மகிழ்ச்சியின் சாவியை அடுத்தவர் கையில் கொடுக்காதீர்கள். நாம் பல நேரங்களில் நமது மன அமைதியை மற்றவர்களின் அங்கீகாரத்திலோ பொருட்களின் மீதோ அல்லது ஒரு குறிப்பிட்ட நிகழ்வின் முடிவிலோ கட்டி வைத்து விடுகிறோம். அவர் என்னை பாராட்டினால் நான் மகிழ்ச்சியாக இருப்பேன், எனக்கு அந்த பதவி கிடைத்தால் நான் நிம்மதியாக இருப்பேன் என்று நினைப்பது ஆபத்தானது. இது ஒரு சூடான நெருப்பு கங்கை கையில் வைத்துக்கொண்டு இது குளிர்ந்துவிடும் என்று காத்திருப்பது போல. நீங்கள் பற்றாக பிடித்து வைத்திருக்கும் வரை அது உங்களை சுட்டுக்கொண்டேதான் இருக்கும். நிம்மதி என்பது அந்த கங்கையை கீழே போடுவதில், அதாவது பற்றை விடுவிப்பதில் இருக்கிறது. உங்களை நீங்களே நேசியுங்கள். உங்கள் மகிழ்ச்சி உங்களுக்குள்ளேதான் இருக்கிறது என்பதை உணருங்கள். மற்றவர்கள் உங்களை புகழ்ந்தாலும் இகழ்ந்தாலும் உங்கள் மன அமைதி பாதிக்கப்படாமல் பார்த்து கொள்ளுங்கள். எதிர்பார்ப்புகளை குறைத்துக் கொண்டு உங்களிடம் இப்போது இருப்பதற்காக நன்றி சொல்ல பழகுங்கள். இப்படி செய்யும்போது வெளியுலக நிகழ்வுகள் உங்கள் உள்ளுலக அமைதியை பெரிதாக பாதிக்காது. ஆகவே நண்பர்களே, மன அமைதி என்பது எங்கோ வெளியே தேடி கண்டுபிடிக்கும் ஒரு பொருள் அல்ல. அது உங்களுக்குள்ளே நீங்கள் உருவாக்க வேண்டிய ஒரு மனநிலை. நிகழ்காலத்தில் கவனம் செலுத்துங்கள். கட்டுப்படுத்த முடியாத விஷயங்களை எதிர்த்து போராடாமல் ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் மகிழ்ச்சிக்காக மற்றவர்களையோ பொருட்களையோ சார்ந்திருப்பதை, அதாவது பற்றை குறையுங்கள். இந்த எளிய விதிகளை தொடர்ந்து பயிற்சி செய்யுங்கள். உங்கள் மனத்தோட்டத்தில் நிச்சயம் அமைதி பூக்கும். உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.